Thirukkural அதிகாரம் புலவி நுணுக்கம். குறள் 1311. பெண்ணியலார் எல்லாரும் கண்ணின் பொது உண்பர் நண்ணேன் பரத்த நின் மார்பு. சொல் விளக்கம். பெண் இயலார், பெண் கூட்டல் இயலார். இயலார் என்றால் இயல்பை அல்லது தன்மையை உடையவர் என்பது பொருள். பெண் இயலார் என்றால் பெண்ணின் தன்மையை உடையவர்கள், அதாவது பெண்கள். எல்லாரும் அனைவரும், கண்ணின் கண்களால், பொது ஒருவருக்கு மட்டும் என்றில்லாமல் எல்லாருக்கும் உரிமை உடையதாயிருப்பது. உண்பர், உண்பு கூட்டல் அர். உண்பு என்றால் உண்ணுதல், நுகர்தல், அனுபவித்தல் என்று கொள்ளலாம். அர் என்பது பன்மையை குறிப்பது. உண்பர் என்றால் அனுபவிப்பர். நண்ணேன், நண்ணு கூட்டல் ஏன். நண்ணு என்றால் நெருங்குதல், ஏன் என்றால் எதிர்ப்பதத்தை குறிப்பது. நண்ணேன் என்றால் நெருங்க மாட்டேன். பரத்த பரந்து விரிந்த, நின் உன்னுடைய. குறள் விளக்கம். இக்குறளானது தலைவியானவள் தலைவனிடம் கூறிய கூற்று. எம்முடைய தலைவனே, உன்னுடைய அகன்ற வீரம் செறிந்த மார்பினை கண்ட மகளிர் அம்மார்பானது ஒரே ஒரு தலைவிக்கே உரியது என்பதை உணராமல் ஏதோ எல்லாருக்கும் பொதுவான பொருள் என்றெண்ணி தன் மனதாலேயே தழுவுவர். இவ்வாறு வேறோர் தழுவிய மார்பினை இனிமேல் நான் தழுவ மாட்டேன். குறள் விளக்கக் கதை. பகல் முழுதும் அரும்பாடுபட்டு களைத்துவிட்ட நம் தலைவன் மாலை பிறந்ததும் தான் கொண்டவளைக் காண வீட்டிற்குச் செல்கிறான். அவ்வாறு அவன் தன் தெருவோரம் நடக்கையிலே காலையில் பூத்த மலர்கள் கால் முளைத்து மாலையிலே வீதிக்கு நடமாடுவதைப் போல் ஒரு மகளிர் கூட்டம் அவனை கடந்து சென்றது. கடந்தது குற்றமன்று. தலைவனின் வீரம் செறிந்த மார்பினை கண்டதும் அம்மார்பினை கனவிலே கொண்டதும் தான் குற்றம். வீட்டை அடைந்த தலைவன் தலைவியை அன்போடு தழுவ தலைவியோ நழுவி விடுகிறாள். தலைவன் கலங்கி விடுகிறான். ஏன் என்னை விலக்கி விடுகிறாய்? என்ன குற்றம் கண்டாய்? காலம் தாழ்த்தாமல் சரியான நேரத்தில் வந்துவிட்டேனே.
சரியான நேரத்தில் வந்தீர், ஆனால் சரியான கோலத்தில் வரவில்லை. நீர் ஏன் மேலாடை அணியவில்லை?
உழைத்து களைத்து வியர்வை ஒழுகி புழுகியதால் அணியவில்லை.
வரும் வழியில் வளரிளம் மகளிரை கண்டீரா?
நான் காணவில்லை, ஒருவேளை அவர்கள் கண்டிருப்பர்.
என்ன புத்திசாலித்தனமான பதிலா?
உன் தலைவனல்லவா?
எனக்கு மட்டுமா?
நிறுத்து உன் பேச்சை. என் கற்பில் களங்கம் காண்கிறாயா?
இல்லை, களங்கம் களைகிறேன். உன் மேனி என்ன அனைவரும் குளித்து மகிழும் பொதுக்குளமா? வந்தவர் போனவர் தங்கும் சத்திரமா? இல்லை திருக்கோயில் அன்னதானமா அனைவரும் உண்பதற்கு? உன் மனமும் மார்பும் அது கனவிலோ நனவிலோ எனக்கே எனக்கு மட்டுமே என எண்ணியிருந்தேன். ஆனால் அம்மகளிர் தம்முடைய கண்களாலேயே அம்மார்பினை தழுவிக்கொண்டனர். இப்படி வேறோர் தழுவிய மார்பினை இனிமேல் நான் தழுவ மாட்டேன்.
தலைவன் சிந்திக்கிறான். நாம் இம்மார்பினை கொண்டது தவறா? அம்மகளிர் கண்டது தவறா? இல்லை இவளை கொண்டதுதான் தவறா? பாவம் நம் தலைவன். இன்னும் என்னென்ன அற்ப காரணங்களைக் கொண்டு தலைவி தாண்டவம் ஆடப்போகிறாள் என்பதை அடுத்தடுத்து காண்போம். இலக்கியம் என்பது மனனம் செய்வதற்கோ மதிப்பெண் பெறுவதற்கோ அல்ல. நம் வாழ்க்கையுடன் தொடர்புபடுத்தி நம்மை நாமே உன்னதப்படுத்திக் கொள்வதற்கே.